வணக்கம் மக்களே, welcome to Universe Voice Tamil. இன்று நாம் காண இருப்பது சகவாசம். சகவாசம் தருவது தோஷமா அல்லது சந்தோஷமா? அதை பற்றிய கதைகளைத்தான் நாம் பார்க்க போகின்றோம். பொதுவாக நமது பெரியோர்கள் நமக்கு சொல்வது என்னவெனில், தீயோரை காண்பதும் தீதே, நல்லோரை காண்பதும் நன்றே. இந்த இரண்டு விஷயங்களை பற்றிய விளக்கத்துடன் கூடிய கதைகளைத்தான் நாம் இப்பொழுது பார்க்கப் போகின்றோம். கனோஜ் என்று ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரில் சாஸ்திரங்களையெல்லாம் நன்கு கற்றுணர்ந்த அந்தன குலத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் வசித்து வந்தான். அவனுடைய பெயர் அஜாமிலன். எப்போதும் உண்மையையே பேசுவான். நல்ல குணங்களுடன் அடக்கமாக வாழ்ந்து வந்தான். அஜாமிலனின் தந்தை ஆச்சாரங்களுடன் வாழ்பவர். நியம நிஷ்டைகளை தவறாது கடைபிடிப்பவர். ஒரு சமயம் ஹோமம் நடத்துவதற்காக சமித்துகள் தேவைப்பட்டன. தன் மகனான அஜாமிலனை காட்டுக்கு அனுப்பி காய்ந்த குச்சிகளை சேகரித்து வரும்படி கட்டளையிட்டார். தகப்பனாரின் சொற்படி அவனும் காட்டுக்குச் சென்றான். பல இடங்களில் சமித்து குச்சிகளை பொறுக்க வேண்டியிருந்ததால் திரும்பி வரும்பொழுது வழி தவறிவிட்டான். அஜாமிலன் வேறு வழியாக சென்று கொண்டிருந்த போது வயிறு முட்ட கல்லை குடித்துவிட்டு ஒருவன் அயல் பெண் ஒருத்தியுடன் சல்லாபம் புரிந்து கொண்டிருந்ததை காண நேரிட்டது. அந்த பெண்ணும் குடிபோதையில் நாணமற்று நடந்து கொண்டாள். தனது ஆடை அலங்காரங்கள் அலங்கோலமாக இருப்பதை கூட அவள் பொருட்படுத்தவில்லை. இதையெல்லாம் கண்ட அஜாமிலனின் மனம் லேசாக சலனப்பட ஆரம்பித்தது. எப்படியோ இல்லம் வந்தடைந்தான். அதன் பின்பு அவ அந்த நினைவுகள் அவனை சுற்றி சுற்றி வந்தது. அந்த பெண்ணையே நினைத்து கொண்டிருந்தான். அந்த பெண் வீட்டிற்கு சென்று சில நாட்களில் அந்த பெண்ணோடையே வாழ்க்கையையும் நடத்த முற்பட்டான். அவளை திருப்திப்படுத்த தன் கையில் இருந்த பொருட் அனைத்தையும் செலவழித்தான். பணத்தட்டுப்பாடு வரவும் சூதாடுதல், கொள்ளையடித்தல் போன்ற தீய செயல்களிலும் ஈடுபட்டான். எத்தகைய உயர்வான குணங்கள் கொண்டவன் அஜாமிலன். ஆனால் அந்த தீய ஸ்திரீயை கண்ட மாத்திரத்திலேயே தீயவனாக அவன் வாழ்க்கை மாறிவிட்டது. அதனால்தான் நம் முன்னோர்கள் தீயோரை காண்பதும் தீதே, தீயோர் சொல் கேட்பதும் தீதே, தீயோர் குணங்களை பின்பற்றுவதும் தீதே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் தீதே என்று நமக்கு சொல்லி வைத்துள்ளார்கள்.
சரி, இப்போது சந்தோஷம் தரும் நல்லோரை காண்பது நன்றே என்பதை பற்றிய கதையை பார்ப்போமா? ராமாயண காவியத்தை இயற்றியவர் வால்மீகி. வால்மீகம் என்கிற சொல் வடமொழியில் புற்று என்பதை குறிக்கின்றது. முனிவர் நீண்ட நாட்கள் தன்னை மறந்து காட்டில் தவம் செய்த போது அவரை சுற்றி புற்று தோன்றிவிட்டது. பிரம்மா முனிவரின் தவத்தைக் கண்டு மகிழ்ச்சியடைந்து அவருக்கு வரமளிப்பதற்காக அவர் முன் தோன்றும்போது வால்மீகி வெளியே வா என்று அழைத்தாராம். அந்த வால்மீகம் எனும் புற்றிலிருந்து அவர் வெளிப்பட்டு வந்ததால் அன்று முதல் அவர் வால்மீகி என்று அழைக்கப்பட்டார். இவர் வால்மீகி முனிவத முனிவராக ஆவதற்கு முன்பு எப்படி இருந்தார் என்பதை பற்றி பார்க்கலாம். நெடுங்காலத்திற்கு முன்பு ரத்னாகர் என்கிற ஒருவர் இருந்தார். அவர் தன் குலத்தை தொழிலை செய்யாது சகவாசத்தினால் திருடனாக மாறியிருந்தார். காட்டில் மறைந்து நின்று கொண்டு வழியில் வரும் யாத்ரீகளை யாத்ரீகர்களை வழிப்பறி செய்து அவர்களுடைய பொருட்களையெல்லாம் கொள்ளையடித்து களவாடியதோடு அவர்களை கொலை தொழில் புரியவும் செய்தான். யாத்ரீகர்களை துன்புறுத்தி வதைத்து உயிரை போக்கி அதனால் கிடைத்த பொருட்களை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை பேணி வந்தான். ஒருமுறை நாரதர் அந்த காட்டு வழியாக வந்து கொண்டிருந்தார். உடனே ரத்னாகர் அவர் மீது பாய்ந்து கத்தியால் கொல்ல முற்பட்டான். அப்போது நாரதர், ஏனப்பா நீ என்னை கொல்ல வேண்டும்? நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன் என்று கேட்க, அதற்கு ரத்னாகர், உங்களை கொன்றால்தானே உங்களுடைய உடைமைகளை எடுத்துச் செல்ல முடியும். அதை கொண்டு சென்று என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்ற வேண்டுமல்லவா என்றான். உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இப்படி வழியில் செல்வோரை கொல்லத்தான் வேண்டுமா? நீ இப்படி அப்பாவிகளை துன்புறுத்துவதால் ஏற்படும் பாவத்தை கூடிய விரைவில் அனுபவிக்க நேரிடும். எனவே இனிமேல் இத்தகைய தகாத காரியங்களில் ஈடுபடாமல் காட்டில் கிடைக்கும் காய்கனிகளையும் கிழங்குகளையும் உண்டு உயிர் வாழ கற்றுக்கொள் என்று சொன்னார் நாரதர். என் குடும்பத்தில் உள்ளவர்கள் வெறும் காய்கனிகளை மட்டுமே சாப்பிட்டு எப்படி உயிர் வாழ்வார்கள் என்று ரத்னாகர் கேட்டதும் நாரதர் அவனுக்கு நல்ல முறையில் புத்தி புகட்ட விழைந்தார். அப்பனே, நீ குடும்பத்தை காப்பாற்றத்தான் இவ்வாறு கொலை தொழில் புரிகின்றேன் என்று சொல்லுகின்றாய். ஆனால் இதனால் ஏற்படும் பாவத்தை நீ மட்டுமே அனுபவிக்க நேரிடும். உன் பாவத்தில் யாருமே பங்கெடுத்து கொள்ள மாட்டார்கள். அது உனக்கு தெரியுமா என்றார் நாரதர். அதற்கு ரத்னாகர், நான் அவர்களுக்காகத்தானே திருடி பொருட்களையெல்லாம் எடுத்துச் சென்று தருகின்றேன். அவர்கள்தானே அனுபவிக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது பாவத்திலும் அவர்களுக்கு பங்கு உண்டல்லவா என்றான் திகைப்போடு.
நீ நினைப்பது தவறு. வேண்டுமானால் உன் குடும்பத்தாரிடமே போய் கேட்டுப்பார், அப்போதுதான் உனக்கு புரியும் என்றார். நான் வீட்டிற்கு சென்றால் நீங்கள் ஓடிப்போய் விடுவீர்கள். எனவே இந்த மரத்தோடு உங்களை நான் கட்டி போட்டுவிட்டு செல்கிறேன். நான் அவர்களிடம் கேட்டு திரும்பி பதில் கேட்டு திரும்பி வரும் வரையில் மரத்தோடு மரமாக இங்கேயே இருங்கள் என்று சொல்லி காட்டுக் கொடிகளால் நாரதரை கட்டி போட்டுவிட்டு தன் வீட்டிற்கு சென்றான். தன் தந்தையிடம், தந்தையே, நான் இதுவரை கொலை போன்ற இழிவான செயல்களை செய்துதான் தங்களை பேணி வருகின்றேன். எனவே இதனால் ஏற்படும் பாவத்தில் தங்களுக்கும் பங்குண்டல்லவா என்று கேட்க, அதற்கு அவன் தந்தை, மகனே, உன்னை நான் இதுவரையிலும் வளர்த்து பெரியவனாக்கினேன். இப்போது முதுமையில் என்னை காப்பாற்ற வேண்டியது உனது கடமை. அதற்காக உன்னுடைய பாவத்திலோ புண்ணியத்திலோ எனக்கு எந்த பங்கும் கிடையாது என்றார். ரத்னாகருக்கோ ஆச்சரியமாக இருந்தது. அதன் பின்னர் தன் தாயாரை அணுகி அதே கேள்வியை கேட்டபோது தாயாரும் பாவத்தில் பங்கு கொள்ள சம்மதிக்கவில்லை. தன்னுடைய மனைவி மக்களிடமும் அவன் அதே கேள்வியை கேட்டதும் அவர்களும், எங்களை காப்பாற்ற வேண்டியது உங்களது கடமை. நீங்கள் எப்படி சம்பாதிக்கின்றீர்கள் என்பது பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அதனால் நீங்கள் பெறும் பாவத்திலும் எங்களுக்கு சம்பந்தமில்லை என்றே பதில் உரைத்தனர். அப்போதுதான் ரத்னாகர் உண்மையை புரிந்து கொண்டான். நாரதரை கட்டி போட்டிருந்த இடத்திற்கு ஓடிச் சென்று அவரின் கால்களில் விழுந்து வணங்கி, ஐயா, தாங்கள் கூறியது முற்றிலும் உண்மையாகவே இருக்கின்றது. நான் இதுவரை என்னுடைய குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக எத்தனையோ பாவ காரியங்கள் செய்தும் அவர்கள் என்னுடைய பாவத்தில் சிறிது கூட பங்கு கொள்ள மறுத்துவிட்டார்கள். தாங்கள்தான் என் கண்களை திறந்தீர்கள். எனவே தாங்களே என்னுடைய பாவங்களுக்கு பரிகாரமும் சொல்ல வேண்டும் என்று மன்றாடி கே அழுது கொண்டே கேட்டுக்கொண்டான். உடனே நாரதர் தான் கட்டப்பட்டிருந்த மரத்தின் பெயரை பார்த்து மரா மரா என்று ஜபிக்க சொன்னார். ரத்னாகர் அந்த இடத்தில் அமர்ந்து மரா மரா என்று ஜபிக்க அதுவே நாளடைவில் ராம ராம என்று ஒலிக்கத் தொடங்கியது. பல ஆண்டுகள் தன்னை மறந்து ஆழ்ந்த தவத்தில் லயித்திருந்ததால் அவரை சுற்றி புற்று உண்டாகியது. நாடு போற்றும் தவச்சீலராக பிற்காலத்தில் வால்மீகி திகழ்ந்தார். பெறுவதற்கு அரிய இதிகாசங்களில் ஒன்றான ராமாயணத்தை வடமொழியான சமஸ்கிருதத்தில் இயற்றியவரும் அவரே. நாரதர் போன்ற நல்லாரை கண்டதால், அவரது பேச்சை கேட்டதால் தான் இந்த மாற்றம் ஏற்பட்டு அவருக்கு இந்த நற்பேறு கிடைக்கப்பெற்றது என்பதில் சந்தேகமில்லை. எனவே எப்பொழுதுமே நமது சகவாசம் சந்தோஷம் தரும் சவகாசமாக இருக்க வேண்டும்.
ஓகே மக்களே, இது போன்ற ஒரு கதையோடு நான் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். எனது Universe Voice Tamil சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.